ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்னா, பணம் வாழ்க்கையில மக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு நம்ம மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பணத்தின் தேவையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாழ்க்கையில பணத்தோட தேவை எந்த அளவுக்கு இருக்கு?
பணம் இல்லைன்னா மனுஷன், அதாவது பணம் இல்லைன்னா, பணம் இல்லாதவன் பிணம் சொல்லியிருக்காங்க. பணம் பத்தும் செய்யும். பணம் இல்லைன்னா வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. பண தேவையான வந்து இப்போதைக்கு வந்து நம்ம எவ்வளவுதான் நம்ம சம்பாதிச்சாலும் பணம் வந்து வாழ்க்கையில வந்து தேவை இன்னும் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, நம்ம நம்ம கையில தான் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து தேவைக்கேற்ற மாதிரி நம்ம பணத்தை வந்து செலவு பண்ணா, அதே சமயத்துல நம்ம கிடைக்கிறதுல ஒரு பகுதி நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா நமக்கு பண தேவையோட கஷ்டம் இருக்காது. அதை உணர்ந்து செயல்படணும். பணம்ன்றது நமக்கு வாழ்க்கையில அவசியமான ஒண்ணுதான்.
பணத்தின் தேவையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பணம் எல்லாருக்கும் தேவை. பணம் இல்லாம வாழ்க்கை இல்லை. ஆனா பணம் தான் வாழ்க்கைன்னு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான். ஆனா பணம் இல்லாம ரொம்ப கஷ்டம்.
ஆனா பணத்தின் தேவையை பத்தி உங்களோட கருத்து என்னென்ன?
எல்லாம் என் போல பிள்ளைங்களுக்கு ஆள் ஆளுக்கு எனக்கு ஒரு 10 ரூபாய் கிடைச்சதுன்னா ஆள் ஆளுக்கு ஷேர் பண்ணுவோம். பசங்க தான் எனக்கு வாழ்க்கை முக்கியம், வேற ஒன்றும் இல்லை.
பணத்தின் தேவையை பத்தி நீங்க வாழ்க்கையில என்ன சொல்ல வரீங்க?
பணத்தின் தேவைன்னா வாழ்க்கைக்கு காரணமே பணம் தான். பணத்தை வச்சு என்ன பண்றது? பணத்தை வச்சிருந்தா எல்லாம் லைஃப்ல செட்டில் ஆயிடலாம்.
நீங்க சொல்லுங்க.
நான் தான் சொல்லிட்டேனே தல, அவ்வளவுதான். ஃபுல்லா குடிச்சிட்டு பசங்க பாக்குறோம் எல்லாரும் சரக்கு வாங்கி கொடுத்துட்டு மொட்டை ஆயிடும், அவ்வளவுதான்.
பணத்தின் தேவை
அவ்வளவுதான். எனக்கு தேவை பணம் வந்தா பசங்களை செலவு பண்ணுவோம், அவ்வளவுதான்.
தனிப்பட்ட முறையில உங்களுக்குன்னு எதுவும் செஞ்சுக்க மாட்டீங்க?
தனிப்பட்ட, அதான் சொல்றேன், தனிப்பட்ட முறையில ஒரு புல்லு வாங்கி அடிச்சு பத்துருவேன்.
ஆனா பணத்தின் தேவையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பணம் வந்து எல்லா அத்தியாவசிய தேவைகளையும், உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அது போல இருக்கிற எல்லா அத்தியாவசிய தேவையும் வாங்கிக்கிறது நம்ம பணத்தை வச்சு தான் அதை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இதனால் அத்தியாவசிய தேவைக்கு வாங்குறதுக்காகவே நமக்கு பணம் தேவை.
பணமே வேணாம், எனக்கு நோய் தான் முக்கியம். எனக்கு பணம்லாம் கிடையாது. என்ன சம்பாதிக்க சாப்பிட்றோம், அது வேலை போதும். நோய் நொடி இல்லாம என் குடும்பம் முன்னேறினா போதும். அதான் வாழ்க்கையில. அதாவது சுயநலவாதி மாதிரி தான். ஓகே, எல்லாரும் நான் பேச முடியாது, ஓகேவா? இல்லைன்னா முடியாது தான். பணம் இருந்தாலும் நம்ம வசதிக்கு தகுந்த, நம்ம வருமானத்தை தகுந்த பணம் பார்த்துக்கணும். நம்ம வருமானம் எவ்வளோ வருதோ அதுதான். இப்போ ஒய்ஃபு டீச்சர் 200 சம்பாதிக்கிறாங்க, 500 சம்பாதிக்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சராக என் ஒய்ஃபு அவங்க போகிறாங்க, அதை வச்சு யூஸ் பண்ணுறேன். என்னால் முடிஞ்சது 100 ரூபா கொடுக்குறேன், அவ்வளோதான். எனக்கு ஒரே பொண்ணு, கல்யாணம் பண்ணி.
அப்போ ஒரு ஆவரேஜான மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருந்தா
ஆமாம் ஆமாம், போதும். என்னுடைய போதும் மேடம், எனக்கு அதிகமே வேணாம்.
வாழ்க்கையே பணம் தாங்க. அந்த பையனே வந்து என்னை மதிக்க மாட்டான் பணம் இல்லைன்னா. இந்த பையனே மதிக்க மாட்டான். அந்த பணம் தான் வாழ்க்கையே, பணம் தான் அப்படின்னு என்னோட இது, என்னோட ஒப்பீனியன்.
1 கோடி ரூபாய் ஒரு அமௌண்ட் கிடைச்சதுன்னா அதை நீங்க எப்படி பயன்படுத்த பாப்பீங்க?
1 கோடி ரூபாய். 1 கோடி ரூபாய் கிடைச்சது அப்படின்னா என்னுடைய கடன்லாம் அடைச்சிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்க அமௌண்ட்டை வச்சு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி, இப்படி கவர்மெண்ட்ல கிடந்து கஷ்டப்படுறத விட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு முதலாளி ஆயிடுவேன். அப்புறம் இல்லாத மக்களுக்கு எப்பவும் செய்யறது தான். பணம் இருந்தால் அதை செய்ய தான் செய்வோம். பணம் இப்போ நம்ம இருக்கிற பணத்தை வச்சே நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு இருக்கோம். பணம் கொஞ்சம் கூட இருந்தால் இன்னும் நிறைய உதவிகள் எல்லாருக்கும் செய்வோம். அது ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
தனிப்பட்ட முறையில உங்களுக்கான மட்டும் நீங்க செஞ்சுக்க விருப்பப்படுறதுன்னா ஏதாவது விருப்பப்பட்டு செய்வீங்க?
தனிப்பட்ட முறையில எனக்கு அதான் சொன்னேன், கடன், என் கடனை அடைக்கணும்னு சொன்னோம்ல, என் கடனை அடைச்சிட்டேன்னா அது போதும் எனக்கு. வேற என்ன தேவை?
உங்கள் தேவைக்கு அவ்வளவுதான்.
கடன் கொஞ்சம் நிறைய இருக்கு, அதை கொஞ்சம் அடைச்சிட்டேன்னா போதும்.
கோடி ரூபாய் நீங்க எப்படி பயன்படுத்துவீங்க?
1 கோடி ரூபான்னு சொல்லும்போது நமக்கு வந்து வாழ்க்கையில சொல்லலாம், அது நம்ம தேவைக்கு அதிகமான காசு தான். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் இது இருந்தாலும் நமக்கு குறைவான அமௌண்ட் காசு இருந்தாலும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியும் அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா 1 கோடின்றதுலாம் வந்து நமக்கு இன்னும் அதிகமா நமக்கு தேவை அதிகமான பணம் தான் நான் சொல்லுவேன். ஆனா அதை நம்ம என்ன செய்யலாம், நம்ம இல்லாதவங்களுக்கு, அதாவது ஒரு கோயிலுக்கோ அல்ல நமக்கு முடிஞ்சவங்களுக்கு யார் யார் வந்து வசதியில கஷ்டப்படுறோம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அதனால எனக்கு வந்து பணத்து மேல ரொம்ப ஆசைலாம் கிடையாது.
இல்ல உங்களுக்குன்னு என்ன பண்ணிக்கிறீங்க?
எனக்குன்னு சொன்னேன் இல்லப்பா, எனக்கு குடும்பத்துக்கு இருக்கு அப்படிதான் செய்வேன் கண்டி எனக்குன்னு எந்த ஆசையும் கிடையாது.
சரி, நன்றி.
அதனால பணம் வந்து வாழ்க்கைக்கு தேவைதான்.
நன்றி.
பணம் இல்லாத வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியாது இன்றைய நாள்ல.
தனிப்பட்ட முறையில உங்ககிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துச்சுன்னா அதை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க?
இப்படி பயன்படுத்துவேன்னா நல்ல வீடு கட்டிட்டு நல்லா ஒரு லைஃப்ல செட்டில்மெண்ட் ஆயிடுவேன், அவ்வளோதான். நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடுவேன் நான்.
தனிப்பட்ட முறையில உங்களுக்குன்னு மட்டும் செஞ்சுக்க வேண்டியது என்னவா இருக்கும்?
எங்களை மட்டும் செஞ்சுக்க வேண்டியது, என் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றிடுவேன்.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா அதை நீங்க எப்படி பயன்படுத்த பார்ப்பீங்க?
எல்லாம் மூணு பிள்ளைங்களுக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு நான் வந்து தனியா வந்து எனக்கு ஒரு 10 ரூபாய் வந்து சேஃப்டி பண்ணி வைப்பேன்.
உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில
எனக்கு ஒரு 10 ரூபாய் நான் எடுத்துக்கிட்டு என் பிள்ளைங்களுக்கு மூணா பிரிச்சு கொடுப்பேன், அவ்வளவுதான்.
உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் கிடைச்சா அதை நீங்க எப்படி பயன்படுத்த பார்ப்பீங்க?
முதலீடுகள் பண்ணலாம் எதிர்காலத்து. இன்னைக்கு 1 கோடி கிடைச்சிருச்சுன்றதால இன்னைக்கே செலவு பண்ணிட முடியாது. நம்ம சார்ந்தவங்களுக்காக எதிர்காலத்துக்கு நம்ம முதலீடுகள் பண்ணலாம். இல்லை அதை லாபகரமான சில தொழில்கள் பண்ணலாம். சந்ததியினருக்கு வந்து ஏதாவது சேர்த்து வைக்கலாம். பேங்க் சேவிங்ஸு, கோல்டு. இப்போ கோல்டுலாம் நல்ல விலை வித்துட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல இன்னும் விற்கலாம். அதனால வாங்கி கூட வைக்கலாம், சேவிங்ஸ் மாதிரி வச்சிருக்கலாம்.
உங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட நபரா உங்களுக்கு மட்டும் என்ன செஞ்சுக்க ஆசைப்படுறீங்க?
அதான் என்ன ஃபியூச்சர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு தேவையான அடிப்படை தேவைகள் வாங்கி வச்சுப்பேன். பைக்கு, வீடு, அது மாதிரி விஷயங்களை. இது போக சம் பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை வந்து நான் வந்து ஃபியூச்சர் ரிட்டையர்மெண்ட் பிளான் மாதிரி வச்சுப்பேன்.
கோடி எனக்கு கொடுத்தா கூட வானா, சத்தியமா சொல்லுவேன், வானா சொல்லுவேன். எனக்கு வந்து 1 கோடி வேணாம், எனக்கு 5 லட்சம் 10 லட்சம் தான் போதும். ஏன்னா என்னுடைய கடன் அது மாதிரி தான். நான் ஜுவல்லர்ஸ் கடன் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு 5 லட்சம் கொடுத்தாங்கன்னா நகை மூட்டுக்கும் போயிட்டு வீட்டில் பார்ப்பேன். ஏன்னா முடிஞ்சு போச்சு என்னோட கட்ட வாழ்க்கை, முடிஞ்சு போன கட்டம், எனக்கு அது போதும்.
நம்ம போடுற வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அப்படியே தட்டி விடுங்க.